Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேத்துப்பட்டு பசுமை பூங்கா இந்த லேக்குக்கு தாங்க வந்திருக்கேன். இன்றைக்கி முட்டுக்காடு போகலான்னு நினச்சேன். அடிக்கிற வெயிலுக்கு நம்ம சிட்டிக்குள்ளேயே எப்படி என்ஜாய் பண்ணுறதுன்னு பார்த்தேன். அதனால் இந்த சேத்துப்பட்டு லேக் வந்திருக்கேன். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இப்போது இந்த வருஷம் இந்த சம்மருக்கு சேத்துப்பட்டு லேக் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் அப்படியே பார்த்துட்டே வரலாம். பார்க்கிங் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா பைக்குக்கு ஒன் ஹவருக்கு டுவெல் ருபீஸ். அதுக்கு மேலே உங்களுக்கு டைமிங்க்கு ஏற்ற மாதிரி எக்ஸஸ் ஆகும்.
One hour.
இங்கே கார் பார்க்கிங்க்கும் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இங்கே வரும்போது நீங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த பார்க்குக்கு நான் இதுக்கு முன்னாடியே வந்திருக்கேன். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க, இப்போது எப்படி ஏரியில் போட்டிங் வசதி இருக்கா, இன்னும் ஏதாவது டெவலப்மெண்ட் இருக்கான்றதை அப்படியே பார்க்கலாம். இதுதான் கோழி. இப்போ நீங்கள் பார்க்கறது இந்த பார்க்கோட டைமிங். மார்னிங் டென் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் செவன் ஓ கிளாக் வரைக்குங்க. செவ்வாய்க்கிழமை விடுமுறை. பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. படகு சவாரின்னு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு அறுபது ரூபா, சின்ன பசங்களுக்கு முப்பது ரூபா. இங்கேயே பார்த்தீங்கன்னா மீன்பிடி தூண்டிலும் இருக்குது. அதுக்கு ஒரு ஆளுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அடல்ட்டுக்கு ஒரு ஆளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ், எனக்கு என் கேமராமேனுக்கு ஃபிஃப்டி ருபீஸ். செவ்வாய்க்கிழமை இந்த போட்டிங், அதாவது இந்த பூங்கா வந்து விடுமுறை. வாங்க இப்போ உள்ள போகலாம். ஆ boating ஆ boating ஆ boating. Okay viewers, இப்போ நம்ம சேத்துப்பட்டு பசுமை பூங்காக்குள்ள வந்துட்டோம். இந்த பூங்கால பார்த்தீங்கன்னா வாக்கிங்க்குன்னே தனியாக ஒரு செக்ஷன் இருக்கு. அது மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து ஆரம்பிக்கும். அது வந்து உங்களுக்கு மந்த்லி ஆஃபர் அமௌண்ட் கூட இருக்கு. அதையும் நீங்கள் இங்கே வரும்போது ட்ரை பண்ணலாம். நிறைய பேர் இங்கே வாக்கிங் தான் போயிட்டு இருக்காங்க. நம்ம உள்ள வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது மீன் அருங்காட்சியகம். வாங்க.
Snake fish. இந்த ஸ்னேக் ஃபிஷ்ஷை பற்றி சொல்லணும்னா, நீங்கள் பொருட்காட்சியில் ராட்டனம் சுற்றிட்டு வந்து இறங்குனீங்கன்னா உங்கள் தலை எப்படி சுற்றுமோ அந்த மாதிரி இந்த aquarium பார்த்தீங்கன்னா உங்கள் தலை சுற்றுங்க. இங்கே வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்க்குற இந்த ஃபிஷ்ஷை பற்றி சொல்லணும்னா சூப்பராகவே இருந்ததுங்க. பொதுவாக செதிலில் நீச்சல் அடித்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எந்த ஒரு அசைவும் இல்லாமல் அப்படியே தண்ணியில் நின்றுட்டு இருந்ததுங்க. ஃபிஷ் அக்வேரியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன்கள் கொஞ்சம் குறைவுன்னு தான் சொல்லணும். பட் ஆனால் குறைவுலையும் நிறைவு இருக்குது. அது நீங்கள் இந்த aquarium வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். வாவ், இந்த மீன் செமையாக இருக்குங்க. மோட்டார் மண்ணுக்கடியில் இருக்கும். பசுமை பூங்கால உங்களுக்கு ஃபிஷ் டேங்க் மட்டும் இல்லைங்க, இங்கே ஒரு டேங்க்கில் ஆமையும் நீங்கள் பார்க்கலாம். ரொம்பவே கிட்ட நீங்கள் ஆமை இது வரைக்கும் இப்படி பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரியல, நான் பார்த்தது இல்லைங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது படகுத்துறை, அதாவது boating. இந்த லேக்கில் இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்குற இந்த பில்டிங் தான் லேக் வியூ பாயிண்ட். இப்போ வாங்க இந்த போட்டிங்கை நம்ம என்ஜாய் பண்ணலாம். ஓகே வியூவர், உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்கு நிறைய பேர் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இந்தியன் பீப்புள்ஸ் இல்லாமல் ஃபாரினர்ஸும் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இந்த வருஷம் எப்படியா நடக்க போதோ, என்ன நடக்க போதோ. சிட்டிக்குள்ள உண்மையிலேயே ஒரு சூப்பரான பிளேஸ் தாங்க. boating வந்து உங்களுக்கு இப்போ வரப்போகுது ஃபியூச்சர்ல நிறைய இடத்துல. அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம போட்டிங்கில் டிக்கெட் எடுப்போம், உள்ள போயிட்டு என்ஜாய் பண்ணுவோம்.
இந்த லைஃப் ஜாக்கெட் ஆரம்ப படத்துலேருந்து அஜித் கிட்ட இருந்து வாங்கியிருக்கேன். இது எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்குன்றது நமக்கு தெரியாது. ஆக்சுவலி இந்த ரைடு பயங்கரமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். சென்னையில் ஈவினிங்கில் இந்த மாதிரி கிளைமேட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலி வீட்டிலேருந்து கிளம்பும்போது கூட வெயில் அடிச்சுது. ஆனால் இங்கே வந்த உடனே ரொம்பவே கூலாக தான் இருக்குது. பார்க்கலாம் வாங்க. ஏறிட்டேன் நான், ஏறிட்டேன். ஏறின உடனே கேமராமேன் சொன்னார், இந்த போட்டில் அந்த பிரிட்ஜுக்கு அடியில் புஸ்ஸுன்னு போயிட்டு திரும்ப மேலே வருவார். உண்மையிலேயே ஒர்த்து ஒர்த்து வருமா ஒர்த்து. சிட்டிக்குள்ள போட்டிங். எப்பயும் போல ஹீரோ சம்மர் சாட் அடிச்சுட்டு வந்து உட்காருவாரு, கேமராமேன் பெடல் பண்ணுவாருன்னு நினச்சிதான் இன்னைக்கும் வந்தேன். எப்பயும் போல அவனு போய் உட்கார சொன்ன இடத்துல நான் வந்து உட்காந்துட்டேன். அதனால நான் தாங்க பெடல் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஏரி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஏக்கரு, அதுல ஒன்பது ஏக்கர்ல இந்த நீர் இருக்குங்க. அடி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி. இங்க சேத்துப்பட்டு ஏரியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவ்ல பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இங்க மக்கள் சென்னைக்குள்ளேயே இருக்கிறதுனால நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அண்ட் இந்த ஏரியோட ஃபேர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் சிக்ஸ்டி ருபீஸ் தான். மூணு வயசு குழந்தைங்க வரைக்கும் not allowed. நாலு வயசு குழந்தைங்களுக்கு, அஞ்சு வயசு குழந்தைங்களை மட்டும்தான் இங்கே போட்டிங்க்கு அலோவ் பண்ணுறாங்க. மூணு வயசு குழந்தைங்க வச்சுருந்தீங்கன்னா உள்ளே வந்து உங்களால் போட்டிங் பண்ண முடியாது. ஏரி பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஏரியில் தண்ணி அதிகமாகவே இருக்குங்க, சூப்பராகவே இருக்குது. சென்னைக்குள்ளே நீங்கள் வந்து ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல போட்டிங் சர்வீஸ்னே சொல்லலாங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சென்னையிலேருந்து நீங்கள் ஆவடி ஒரு நாற்பது கிலோமீட்டர், முட்டுக்காடு பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் இருக்கும். பட் அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட ஒரு நல்ல போட்டிங் குழந்தைங்களை வச்சுக்கிட்டு ஜாலியாக சென்னை சிட்டிலேயே இருக்குது. வந்து நீங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணலாங்க. வந்துட்டேன் வந்துட்டேன்.
வந்துட்டேன்னு சொல்லு. ஏன் அடுத்தவங்க போவானா? வா.
இங்கே உண்மையிலேயே போட்டிங் ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்கள் ஒரு ஈவினிங் த்ரீ ஓ கிளாக்லேருந்து சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
சிக்ஸ்டி ருபீஸுக்கு சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். மூணு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க இந்த போட்டிங்க்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால நாலு வயசுக்கு மேலே, அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க போட்டிங்க்கு வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டிங், ஃபிஷ்ஷிங், மினி aquarium, குழந்தைங்க விளையாடுறதுக்கு உண்டான small nursery, virtual reality show, three D theatre இருந்ததுங்க. பட் ஆனால் இப்போ இல்லை, க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. வாக்கிங் பிளேஸை பற்றி சொல்லணும்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்லேருந்து டூ கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் இருக்கும். நான் வந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு ரவுண்ட்லாம் நிறைய பேர் போகிறத என்னால் இங்கே பார்க்க முடியுது. வாக்கிங் போகிறது ரொம்பவே ஹெல்த்தியான விஷயங்க.
அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்கிங்க்காக தனியாக ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதாவது இந்த டோட்டல் பார்க்கை சுற்றி நீங்கள் வாக்கிங் போகிறதுக்கு வீக்லி பெய்டும் இருக்குது, மந்த்லி பெய்டும் இருக்குது. அதை நீங்கள் வாக்கிங் போகிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம் இங்கே கேட்டுட்டு. அதை விட இம்பார்ட்டன்ட் சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது, வாங்க பார்க்கலாம். அடுத்தது செக்ஷன் சிறுவர் பூங்கா. இந்த இடத்துல பார்க் இருக்குங்க. பார்க்லயே வந்து ஒரு வயசு குழந்தையில இருந்து அஞ்சு வயசு, ஆறு வயசு, ஏழு வயசு குழந்தை வரைக்கும் விளையாடுறதுக்கு உங்களுக்கு நிறைய ஃபன் கேம்ஸ் இங்கே அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்ல, இங்க ஒரு ஃபுட் ஸ்டாலும் இருக்கு. இந்த ஃபுட் ஸ்டால்ல உங்களுக்கு tea, coffee, popcorn, omelette, potato fries and etcetera etcetera சொல்லிட்டே போகலாம். இங்கே ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு நீங்கள் இங்கே இந்த ஈவினிங் கிளம்பலாம். மொத்தத்தில் ஒரு ஒன் ஹவர் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பரான பார்க்குங்க. வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த சேத்துப்பட்டு பசுமை பூங்காவுக்கு ஓன் வெஹிக்கிளே வரலாம். அதே நேரத்தில் நீங்கள் ட்ரெயின் மூலமாக வந்தீங்கன்னா சேத்துப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி அப்படியே வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஃப்ரண்ட்லேயே என்ட்ரன்ஸ் இருக்குது. குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து ஒரு one hour one and half hour நீங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பார்க்கு. ஒரு போட்டிங், கொஞ்சம் நேரம் சில்ட்ரன்ஸ் பார்க்கில் நீங்கள் விளையாண்டிங்கனாலே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க இந்த சம்மருக்கு. வீடியோ ஃபுல்லாக பார்த்துப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை
Pebbles Tamil.